அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து சிலப்பதிகாரம். இது நான் படிக்கிறப்போ வாங்கின புக்கு. எப்படி சொல்கிறது, சில சமயங்களில் ஒரு சில கதாபாத்திரங்கள் வந்து நம்ம ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சினிமாவோ இல்லை நாடகமோ வந்துக்கிட்டே இருக்கும்ல. அதே போல் எனக்கு கண்ணகி, கோவலன், மாதவி, கண்ணகி ஏன் அப்படி செஞ்சா, கோவலன் ஏன் அப்படி செஞ்சான், அப்படி திருப்பி திருப்பி எனக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு முக்கோண காதல் மாதிரி. ஒரு ஆணை வந்து ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க. இந்த கதாபாத்திரங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ அதை சொல்லணும்னு தோணுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு மனசே ஆறாது. இப்போது சிலப்பதிகாரத்தில் வந்து சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன், ஒரு சின்ன வீடியோ. இதில் வந்து மூணு பகுதி இருக்குது. அதாவது சேர, சோழ, பாண்டியர் மூணு பேருக்கும் பிரித்த மாதிரி மூணு பகுதி இருக்குது. அதாவது காண்டம்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பராமாயணத்தில் அரண்ய காண்டம், சுந்தர காண்டம் இருக்கும் இல்லையா, அது வந்து காண்டம்ங்கிறது ஒரு பெரிய பகுதி. அதில் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். இதில் வந்து முதல்ல சோழ நாட்டில் ஆரம்பிக்குது, பூம்புகாரில் ஆரம்பிக்குது. அது புகார் காண்டம். அதில் வந்து ஒரு பத்து பத்து குட்டி குட்டியாக, அதாவது எபிசோடு மாதிரி இருக்குது, பத்து. அடுத்து மதுரையில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறதுனால அங்கே பதிமூணு இருக்குது. புகார் கா இது வஞ்சி காண்டம் சேர நாட்டில் நடக்குது இல்லையா, அது வந்து ஏழு தான் இருக்குது. மதுரை வந்து பாண்டிய நாடு. இப்போ மொத்தம் வந்து எப்படி சொல்கிறது, ஒன்று ரெண்டு மூணுனா முதல் பகுதிக்கு பத்து, ரெண்டாவது பகுதிக்கு பதிமூணு, மூணாவது பகுதிக்கு ஏழு, மொத்தம் முப்பது வச்சுக்கோங்க. இந்த பாட்டுகளில் ஒவ்வொரு இப்போ ஒரு கட கடவுள் வாழ்த்து ஒவ்வொரு பேஜ் இருக்கு தெரியுங்களா, அந்த ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கிறதுக்கே நமக்கு ஒரு வாரம் ஆகிடும். இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு பக்கத்தை படிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகிடும். ஏன்னா அதில் இருக்கிற ஒரு குட்டி குட்டி வார்த்தையை கூட நம்ம சும்மா நம்ம இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது, நம்ம கெஸ் பண்ணியும் சொல்லிட முடியாது. ஏன்னா அது தப்பாக போயிடும். கொஞ்சம் படித்தவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்காது. நம்ம கெஸ் பண்ணிவிட்டு நம்மளே கதை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது, கரெக்டாக பார்த்து சொல்லணும். இப்போ இந்த கதையில் இளங்கோவடிகள் பற்றி நான் சொல்கிறேன் கேளுங்க. இதில் படித்ததை சொல்கிறேன். இளங்கோவடிகள் யாருன்னா, அவர் வந்து ஒரு சேர நாட்டை சேர்ந்தவர். இப்போது சேர நாடுங்கிறது கேரளா. ஒரு இந்த புத்தகம் எழுதப்பட்ட வருஷம் வந்து, அதாவது இந்த சிலப்பதிகார புத்தகம் இது பிரிண்ட் பண்ணதை சொல்லலை, இது எழுதப்பட்ட புத்தகம் வந்து ரெண்டாம் நூற்றாண்டு. அதாவது அந்த கதை முடியுது இல்லையா, அந்த கோவலன் கண்ணகியோட வாழ்க்கை அந்த முடிஞ்சு அவங்க வந்து அந்த அந்த மலையில் இருக்கிற அந்த குறவர்கள் பார்த்து சொல்கிறாங்க ராஜா கிட்ட. அப்போது அது ரெண்டாம் நூ அது அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே அது எழுதுகிற மாதிரி ஒரு ஒரு சில வாரங்கள் மாதங்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். ஆனால் அதே ரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது.
இளங்கோவடிகளுடைய அப்பா யாருன்னா நெடுஞ்சேரலாதன். அவர் வந்து ஒரு சேர மன்னர். அவரோட மனைவி வந்து சோழ நாட்டை சேர்ந்தவங்க. அதாவது ஒரு ராஜாக்கள் ராஜா கூட தான் சம்பந்தம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சோழ நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ இந்த ரெண்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. முதல் பையன் வந்து சேரன் செங்குட்டுவன், அவன் தான் ராஜாவாகிறான். அடுத்த பையன் வந்து இளங்கோவடிகள், அவர் வந்து துறவியாகிறார். இதில் பேசிக்காக என்னென்னா, இந்த குடும்பம் வந்து சிவனை கும்புற குடும்பம், சைவ நெறியை பின்பற்றுவங்க. அந்த ரெண்டு, அதாவது இந்த ரெண்டு பேருக்கும் சிவன் அருளால் ரெண்டு பசங்க பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டில் இருக்குது. அதான் பார்த்தீங்களா, இப்போ அந்த பல இலக்கியங்கள்ல அப்படி இடையில இடையில வரும், இல்லை வந்து கடவுள் வாழ்த்து பக்கத்தில் இருக்கும். அந்த குடும்பம் வந்து சைவம் தான், சைவ நெறியை பின்பற்றுறவங்க. இளங்கோவடிகள் வந்து வேற சைன மதத்துக்கு போனாரா இல்லையாங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் போயிட்டாரு அப்படின்னு. அப்படி கிடையாது. அதாவது ஒருத்தர் எல்லா மதத்தையும் சமமாக மதித்து பாடுறப்போ அவர் என்ன மதம்னே கண்டுபிடிக்க முடியல. இப்போ நான் வந்து இந்து, ஒரு கிறிஸ்டியன் மதத்தை வந்து நான் இப்போ இந்து மதம் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பாயிண்ட் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. கிறிஸ்டியன் மதத்துக்கும் ஒரு பத்து பாயிண்ட் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்னோட பேர் தமிழ் பேராகவும் இருக்குது. அதாவது ஒரு மதம் சாராத ஒரு தமிழ் பேராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இளங்கோங்கிறது தமிழ் பேர் தான். அப்போ வந்து பேரும் அப்படி இருக்குது. அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் ஈக்குவலாக ஒரு ரெண்டு மதத்தை சமமாக பார்க்குறப்போ இவர் என்ன மதத்துக்காரன்னு கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி தான் இவர் வந்து எழுதியிருக்கிறார். அதனால் எல்லா மதத்துக்கும் ஈக்குவலாக ம மதிப்பு கொடுத்ததுனால இவர் என்ன மதம்னு சரியாக சொல்ல முடியல. ஆனால் வந்து அவங்க அம்மா அப்பா அண்ணன்லாம் வந்து சிவநெறி சைவ மதத்தை பின்பற்று பின்பற்றுறவங்க. அடுத்து வந்து அதாவது இது வந்து கெஸ்ஸிங் தான், அவங்க இந்த மதத்தில் இரு இருப்பாரோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த இளங்கோவடிகள் அந்த இந்த கதை எழுதுனப்போ அந்த புகார் பூம்புகாருக்கு போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு அங்கே என்ன நடந்துச்சு, என்ன என்னெல்லாம் நடந்துச்சு, அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அப்புறம் மதுரைக்கு போயிருக்கிறாரு. அப்புறம் அவங்க வஞ்சி மாநகரத்தில் நடந்தது. அப்புறம் அவங்க சே அவங்க அண்ணன் அது அதே டைமில் தான் நடக்குது, அவங்க ஊருக்குள்ளேயே தான் நடக்குது அந்த அண்ணனுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது அவங்க ஒரு கோட்டம் கட்டுறாங்க கண்ணகிக்கு. இலங்கையிலிருந்து மன்னர் கூப்பிட்றாங்க, கயவாகு மன்னர் அவரெல்லாம் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து சிலது கேட்டு எழுதுறாரு, சிலது பார்த்து எழுதுறாரு. இந்த சிலப்பதிகாரத்தில் என்ன சிறப்புன்னா, பொதுவாக மன்னர்களை பற்றி தான் பாடுவாங்க, புலவர்கள் மன்னரை தான் பாடுவாங்க, பொதுமக்களை பாட மாட்டாங்க. இதுதான் முதல் தடவையாக ஒரு ச மன்னர் அல்லாத ஒருத்தரை பற்றி அவங்க பாடியிருக்காங்க இந்த சிலப்பதிகாரத்தில். அப்புறம் வந்து அதுவும் பாருங்கள், இளங்கோவடிகளே ஒரு மன்னர் பரம்பரை சேர்ந்தவர் தான். இந்த பாட்டுகள் வந்து என்ன ஒரு எப்படி சொல்கிறது, அதான் சொல்கிறேன்னே, ஒரு பக்கத்தில் இருக்கிற நாலு வரியை படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது எப்படி சொல்கிறது, இந்த கொல்லர் பட்டரில் ஊசியை தேடின மாதிரி ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு ஒரு பாட்டு இருக்குது, ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் இருக்குது. அது அது உண்மையிலே என்ன வார்த்தைன்னு திரும்ப திரும்ப தேட வேண்டியிருக்கு. இப்போது இங்கிலீஷ் டிக்ஷனரி இருக்கிற மாதிரி தமிழ் டிக்ஷனரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதை நான் வாங்கிட்டு வரல, இப்போ இந்த புக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் சைட்லலாம் நான் கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இருக்குது. ஆனால் இந்த புத்தகம் அல்லாமல் நம்மளாக சொந்தமாக யோசிக்கிறப்போ எனக்கு கோவலன் மே கோவலன் மேலே அவ்வளவு கோபம், ஆத்திரமாக இருக்குது. அது எப்படி ஒரு பொண் ஒரு ஆணை வந்து ரெண்டு பொண்ணு எவ்வளோ தீவிரமாக காதலிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி என்ன ஒரு சிறப்பு, அப்படி என்ன அவன் வந்து ஒரு சிறப்பான ஆண்மகன் அப்படின்னு ஒரே ஆச்சரியம். இந்த கடவுள் வாழ்த்து பாட்டு இதெல்லாம் இருக்குது, வரிசையாக பார்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்னா ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. பெரிய வீடியோ இருந்தால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அடுத்து இந்த கோவலனுக்கும் கண்ணகிக்கும் கல்யாணம் பண்ணுறப்போ கோவலனுக்கு பதினாறு வயசு. பதினாறு வயசுனா என்ன, லெவன்த்து படிக்கிற வயசு. பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு, கண்ணகிக்கு பன்னெண்டு வயசு, சரியா? பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் என்ன சொல்கிறாரு, ஒரு பட் ஒரு மேடை பேச்சில் நான் ஒரு வீடியோ பார்த்தப்போ சொன்னார், கோவலனும் கண்ணகியும் சேர்ந்து வாழ்ந்தது எட்டு வருஷம், எட்டு வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றார். அவர் அந்த எட்டு வருஷத்தை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரில. அதாவது ஒரு பேராசிரியர் அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நான் அந்த எட்டு வருஷம் உண்மைதானே அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பத்து வருஷம் கூட செலவாயிடும். கண்டு அவ்வளோ ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம். அதாவது படிக்கிற டைம்லலாம் சும்மா உட்காந்து கதை புக்கும் ஃப்ரெண்ட்ஸு கூடயும் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ படிக்கலான்னு பார்த்தா கண்ணு வலிக்குது. இப்போ தேடுறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? சரி, இல்லை பிள்ளைங்களோட சாக்ஸை தேடுற பிள்ளைங்களோட சாக்ஸை தேடுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. சில நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ என்னாச்சு, அவர் என்ன சொல்கிறாரு, எட்டு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷமாக வாழ்ந்துருக்காங்கன்னு. அப்போது எட்டு வருஷம்னா கண்ணகிக்கு பன்னெண்டு ப்ளஸ் எட்டு இருபது, கோவலனுக்கு இருபத்தி நாலு. இப்போது இவன் போயிட்டு அதாவது இருபது இருபத்தி நாலு. மாதவிக்கு நாட்டியம் வந்து அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அரங்கேற்றம்னா அந்த நாட்டியம் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சினிமா ரிலீஸ் பண்ணுற மாதிரி, சாரி அது வந்து ஒரு கிராஜுவேஷன் மாதிரி. ஓகே, ஒரு காலேஜில் போயிட்டு நம்ம படித்து முடிக்கிறப்போ கிராஜுவேஷன் மாதிரி, பட்டமளிப்பு விழா மாதிரி, கரெக்டாக தான். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து பாட்டு டான்ஸு, அதாவது பதினோரு ஆடல்கள் கற்றுருக்குது. என்ன அது அந்த டைப் பதினோரு டைப்ஸில் டான்ஸ் ஆட முடியும் அந்த பொண்ணால். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னா, அதாவது அஞ்சு வயசில் கற்றுக்க ஆரம்பிச்சுதான். அஞ்சு வயசு பிள்ளையிலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும். அதாவது இது ஃபுல் டைம் வேலையாகவே படிச்சிருக்காங்க. இப்போது நம்ம தானே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி எல்லாம் படித்து ரொம்ப கஷ்டப்படுறோம். இல்லை நம்ம சயின்ஸ் படித்து வேலைக்கு போ போகிற காலம் அது கிடையாது. அப்போ வந்து என்ன படிச்சிருப்பான்னா, எழுத படிக்க தெரியும், கணக்கு, இந்த வட்டி கணக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போது மாதவியை பற்றி சொல்கிறேன். இப்போ எங்கள் அம்மாய்க்கெல்லாம் எழுத படிக்க தெரியாது. ஆனால் வந்து வட்டி கணக்கு எல்லா பெருக்கல் அதெல்லாம் அவ்வளோ நல்லா தெரியும். இப்போ நான் வந்து பேப்பரில் எடுத்து எழுதிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே எங்கள் அம்மாயி வந்து இந்த அபாக்கஸ் கற்றுக்கிட்டவங்க மாதிரி கணக்கு சொல்லுவோன்னா பார்த்துக்கோங்க. இப்போ ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டதை மட்டும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நம்ம இப்போ படிக்கிற படிப்பு எப்படி இருக்குன்னா, தேவைப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு தெரியல, நானும் மேத்தமெட்டிக்ஸ் குரூப் தான் எடுத்தேன். எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்டுலாம் ஏன் படிக்கிறோன்னே தெரியல. இப்போ ஏன் படிக்கிறோன்னு தெரிலன்னு பிள்ளைங்ககிட்ட சொல்ல முடியாது, மனசுக்குள்ளேயே சொல்லிக்க வேண்டியதுதான். அதாவது கோயில் ஸ்கூலில் போய் உட்காந்தே உட்காந்தே அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அட்டண்டன்ஸ் கிடைக்குன்ற மாதிரி அந்த பாடத்தை படித்தோன்னா மார்க் கிடைக்கும், அவ்வளோதான். அது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்களா எங்கேயாவது? இந்த கணக்கு இங்கே பயன்படுத்துன்னு எந்த கணக்கு டீச்சராக சொல்கிறாங்களா? கிடையாது. இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன், மாதவி வந்து அவளுக்கு தேவையான தேவையான விஷயத்த கற்றுக்கிறா. என்ன, எழுத படிக்க கற்றுக்கிறது, அப்புறம் டான்ஸு பாட்டு, எப்படி அலங்காரம் பண்ணிக்கிறது, எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, அந்த ஒரு இது என்ன சொல்கிறது, ஒரு கவித்துவமான ஒரு கவின்கலைகள் எல்லாமே அவ கற்றுக்கிறா. அதாவது பெயிண்டிங் அந்த மாதிரி சொல்லலை, டான்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கற்றுக்கிறா. அது அது வந்து ஏழு வருஷத்தில் கற்றுக்கிட்டு இருக்கான்னா பாருங்கள், அது ஃபுல் டைமாக படிக்கிறாங்க அந்த பொண்ணு. அவங்க அம்மாவும் அந்த அது போல் நாட்டியம் ஆடுறவங்களா தான் இருந்திருக்காங்க. அது அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கப்போ அங்கே அரங்கேற்றம் நடக்குது. அந்த அரங்கேற்றத்தில் போயிட்டு அதை பார்த்துட்டு அந்த ராஜா வந்து ஒரு மாலை கொடுக்குறாரு, ஒரு பச்சை நிற மாலை. அது அந்த மாலைன்றது, அதாவது தமிழில் வந்து மாலைன்னா பூவெல்லாம் வச்சு கட்டுறது. கேரளாவில் எப்படி மாலைன்னு சொல்லுவாங்கன்னா, மாலை செயின்னாலே மாலைன்னு சொல்லுவாங்க. நான் பத்மநாபபுரம் அரண்மனைக்கு போனப்போ அவங்க மாலை மாலைன்னாங்க. நான் சொன்னேன், நான் நான் நினச்சிக்கிட்டேன் மாலைன்னா நம்ம ஊரில் பூவை வச்சு கட்டுறது மாலை. அவங்க வந்து இந்த இந்த மாதிரி செயினையே மாலைன்னு தான் சொல்கிறாங்க கேரளாவில். ஸோ அந்த செயின் அந்த ஒரு மாலை கொடுத்து அந்த இந்த பொண்ணுக்கு என்னென்னா ஒரே கணவனோட வாழணும்னு ஆசை. அப்போ அந்த செயினை கொடுத்து வயந்தமாலின்ற ஒரு பெண்ணிட்ட கொடுத்து, இந்த செயினை யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்க வந்து என்னுடைய பெண் மாதவிக்கு, அந்த அரங்கேற்றம் நடத்துனாங்க இல்லையா, அந்த பெண்ணுக்கு வந்து மணமகன் ஆவார். மணமகன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, புரியுதா? சாரி, வீட்டில் பேசுகிற மாதிரி பேசிட்டேன், புரியுதுங்களா? மணமகன் ஆவார், மணமகன் தான் சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு டெம்ப்ரவரி அப்படி அப்படி கிடையாது, மணமகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கோவலன் என்ன பண்ணியிருக்கான், அவன் வந்து வீட்டுக்கு அவன் இந்த அரங்கேற்றத்தை பார்த்துருப்பான் போல இருக்குது. அதாவது பெரிய பணக்காரங்களாம் கூப்பிடுவாங்கல்ல, அந்த அரங்கேற்றம், அதாவது ராஜாக்கள் இருக்கிற இடத்துல கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்குது. அதாவது சும்மா கெஸ்ஸிங் தான், நான் ஒரு ஃப்ளோவில் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து அந்த மாலையை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த மாலைக்குரிய பணம் என்னென்னா, அதாவது ஒரு நம்ம பரிசம் போடுற மாதிரி, இந்த இவ்வளோ காசு கொடுத்து பரிசம் போடுறது, ஒரு புக் பண்ணுற மாதிரி, சாரி அப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்கிறதுனா அந்த விதத்தை சொல்கிறேன். அது அந்த மாலைக்குரிய மதிப்பு வந்து ஆயிரத்தி எட்டு பொன் களஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவன் ஆயிரத்தெட்டு பொன் களஞ்சி கொடுத்துட்டு அவன் அப்படியே போயிடுறான். பாருங்க, அவன் ரெடியாக கையில் காசை வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய, எ- எங்கே போனாலும் காசு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருக்கான். அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்திருக்கான். அப்போ வந்து அஹ், கூடெல்லாம் வேலைக்காரங்களும் இருந்திருப்பாங்க. ஆஹ் பணக்காரங்கன்னா நாலு பேர் கூட போவாங்க தானே. அந்த காசை கொடுத்துட்டு அவன் அப்படியே போயிடுறான். இப்போ வீட்டுக்கு வந்து பணத்தை எடுத்துகிட்டு போகல, அவன் அப்படியே போயிடுறான் மா மாதவியோட வீட்டுக்கு. ஆஹ் அந்த ம், அவங்க தங்கியிருக்கிற இடம்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும் போல இருக்குது. அதில் வந்து முற்றம்லாம் இருக்கிற வீடு, அந்த இடத்துக்கு போயிடுறான். அங்கே போயிட்டு ம மயங்கிட்டானாம், அழகுல மயங்கிட்டானாம். இப்படியெல்லாம் ஒரு பெண் மயங்க முடியுமா? இப்போ நான் வந்து ஒருத்தரை பார்த்து, ஓ எவ்வளோ அழகாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் போட்டுக்கிட்டு நான் அப்படியே குடுகுடுன்னு ஓட முடியுமா? போ போக முடியுமான்னு நான் கேட்குறேன். இவனுக்கு வந்து ஒன்றும் கிடையாது, இவனுக்கு பிள்ளைங்க கிடையாது. இவன் நேராக போயிட்டு காசை கொடுத்துட்டு, ஆம், நான் வந்து வ- வர்றேன் ரெடி, நான் தான் மணமகன் சொல்லிட்டு போயிடுறான். இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், கோவலனை திட்டுறதுக்கான நிறைய காரணம் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நாளாக கண்ணகி, கோவலன், மாதவி மூணு பேரையும் யோசித்து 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 இந்த மூணு பேரில் யார் நல்லவங்க, யார் வந்து ரொம்ப மோசம் அப்படிலாம் யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா நான் தனியாக இருக்கேன் இல்லையா, நிறைய எப்படி சொல்கிறது, வேலைக்கு போகாமல் இருக்கிறதுனால அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இல்லை, நான் இந்தியாவில் இருக்கிறப்பே அப்படி தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நினச்சி அவன் போயிடுறான். இப்போ பாருங்கள், அவனுக்கு அஹ், பேராசிரியர் சொன்னதுபடி பார்த்தா இப்போ இருபத்தி நாலு வயசு, ஆம், அந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு. அதாவது அந்த காலத்தில் இப்போ மாதிரியெல்லாம் சாப்பாடு இருக்காது, நல்லா சாப்பிட்ருப்பாங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க, வ- அவங்க வசதியாகவும் இருந்திருப்பாங்க. அதாவது வசதி இல்லாதவங்க கூட அப்போ வந்து நல்லா சாப்பிட்ருப்பாங்க. இப் இப்போ பாருங்கள், எக்ஸாம் எழுதணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், ஏகப்பட்ட தொல்லை. அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்திருக்காது. சாப்பிட்டோமா, விளையாண்டோமா, தூங்கினோமா நிம்மதியாக இருந்திருப்பாங்க. உண்மையிலேயே ரெண்டாம் நூற்றாண்டில் நம்மளை விட நிம்மதியாக இருந்திருப்பாங்க. ஃபிசிக்ஸ் படிக்கணும், கணக்கு படிக்கணும், இப்படி தொல்லையே கிடையாது. அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த சினிமாக்காரங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி இருந்திருப்பாங்க. சரிங்களா? நல்ல சாப்பாடு, நல்ல ஆரோக்கியமாக. அப்போது நம்ம இப்போ இருக்கிற பதினெ பன்னெண்டு வயசு பிள்ளைங்களுக்கு ஈக்குவலாக மாதவியும் நினைக்க முடியாது, கண்ணகியும் நினை நினைக்க முடியாது, கோவலனையும் நினைக்க முடியாது. அவங்களாம் எல்லாம் ப- எந்த சாப்பாட்டு பற்றாக்குறையும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அஹ், எப்படி சொல்கிறது, அம்பானி வீட்டு பிள்ளைங்க மாதிரி வசதியாகவே இருந்திருப்பாங்க, பற்றாக்குறை இருந்திருக்காது. ஏன்னா இந்த மூணு பேருக்குமே அஹ், வறுமையெல்லாம் கிடையாது, நல்ல வசதியாக இருந்தவங்க. கரெக்டு தானே? அவங்க அம்மா எல்லாருமே வசதியான அஹ், இருந்தவங்க தான். இப்போ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்? இப்போது இந்த எட்டு வருஷம் கழி இந்த எட்டு வருஷத்து வாழ்க்கை முடிஞ்சு இவனுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது, அந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு. இப்போது பாதிக்கு பாதி வயசு.
ஆனாலும் வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து அந்த மாலையை வாங்கிட்டான். அவன் வந்து நல்லா அழகாக தான் இருந்திருப்பான். அதாவது பதினாறு வயசில் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்குது, சின்ன பையன் மாதிரி இருந்திருப்பான் லைட்டாக. ஓகே, இருபத்தி நாலு வயசில் தான் அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் தேஜஸாகவும், தேஜஸ்ன்னு சொல்லக்கூடாது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு வயசில் அவன் பணக்காரன் எவ்வளோ கம்பீரமாக இருந்திருப்பான். அடுத்த நாளுக்கு இதை பற்றி அல்ல அடுத்த மாதத்து வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, அப்படி கம்பீரமாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து உண்மையிலே அவன் வந்து இன்னும் அழகாக இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாதிக்கு பாதி வயசு வாழ வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு நான் அதை அப்படியே ஃப்ளோவில் சொன்னேன்னா, ச சில சமயத்தில் ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னா நான் மறுபடியும் முதல்ல இருந்து பேசணும். ஸோ இந்த இந்த உண்மையிலே சொல்கிறேன் உண்மையிலே சொல்கிறேன் இது இது ரொம்ப டீசெண்டான கதை, டீசெண்டான கதை. நீங்கள் மலையாள படங்களை பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன், நிறைய மலையாள படங்கள் பார்த்துருக்கேன். ஒரு கல்யாணம் முடிஞ்சு முதல் இரவு காட்சி வந்துச்சுன்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் தான் காமிப்பாங்க. அது ஒரு காமெடியாக தான் காமிப்பாங்க, ரொம்ப மோசமாலாம் காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த சிலப்பதிகாரமும் அவ்வளோ டீசெண்டாக இருக்குது. போனால் வந்தால் இப்படி இப்படி அப்படின்னு மட்டும்தான் இருக்கே தவிர, இன்னொரு புக்கு இருக்குது, அந்த புக்கை பற்றி நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் போய் வாங்கி படிக்க மாட்டீங்க. இருந்தாலும் எனக்கு அந்த புக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் ஒரு துறவி எழுதுனது தான். ஒருத்தன் வந்து நிறைய பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுவான், நான் அவன் இல்லை படத்தில் வர்ற மாதிரி. அந்த புக்கை பற்றி நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இந்த சிலப்பதிகாரத்தில் வந்து நிறைய அப்பா இதெல்லாம் அப்படி இவ்வளோ பாட்டுகள்லாம் எழுதுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாலு வரி பாட்டை படிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இது எழுதணும்னா எழுதுனா எவ்வளோ திறமை இருக்கணும். ஒரு ராஜாவோட பையன் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காசு இருக்குது, எது கஷ்டப்படணும்னு நினைக்கிறாங்க. அப்போல்லாம் பாருங்கள், எவ்வளோ காசு இருந்தாலும் அவங்கவுங்க படிக்க வேண்டிய விருப் விருப்பப்படுறதை நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ அந்த கடவுள் வாழ்த்து பாடல் எத்தனை மணி பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சா? எடுத்தவொடனே மங்கள வாழ்த்து பாடல் நான் சொன்னேன்ல, இதில் வந்து பத்து இருக்கா? இதில் வந்து முதல்ல புகார் காண்டத்தில் மங்கள வாழ்த்து பாடல். இந்த பாட்டெலாம் தனித்தனியாக, அதாவது ஒரு மூணு வரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. திங்களை போற்றும் திங்களை போற்றும், இது வந்து ஒவ்வொரு மூணு மூணு வரைக்கும் நம்ம வந்து மொத்தமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப இது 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 ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்பானி வீட்டு கல்யாணம் எப்படி நடந்திருக்கும், அதாவது ரொம்ப அம்பானி நிறையா செலவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நிறையா செலவும் போயிடுச்சு. அந்த காலத்தில் ஒரு பெரிய பணக்கார குடும்பம், ரெண்டு பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, எப்படி எவ்வளோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த கதையோட ஒரு இந்த குளிருக்கு சொர சொரன்னு ஆயிடுச்சு. இந்த கதையோட ஆனால் சில சில பக்கங்களெல்லாம் படித்தா கோவலனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணும், அந்த மாதிரி இருக்குது. கோவலனுடைய இம்மெச்சூரிட்டினால அது இது என்ன சொ சொல்கிற பாருங்க. இந்த பொண்ணுக்கு இவனுக்கும் நாலு வயசு தான் வித்தியாசம், கண்ணகிக்கும் இவனுக்கும் பன்னெண்டு பதினாறு. ஆனால் அந்த பொண்ணுக்கும் மாதவிக்கு இவனுக்கும் பாதிக்கு பாதி வயசு, சரிங்களா? அந்த பொண்ணையும் இவனால் புரிஞ்சிக்க முடியல, இந்த பொண்ணையும் அவனால் புரிஞ்சிக்க முடியல. இந்த பொண்ணு அமைதியான பொண்ணு, அமைதியாக இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இவன் பிரச்சனை பண்ணிட்டு ஓடி வர்றான், சரிங்களா? செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி இங்கேருந்து அங்கே போகிறது, இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இல்லாமல் அந்த மாதிரி கதை இல்லை பாருங்கள். நான் கொஞ்ச நாள் முன்னாடி பாப் மார்லியோட மனைவி பேசின வீடியோ கேட்டேன். அதை பார்த்துட்டு ஐயோ கொடுமையேன்னு இருந்தது. சிலப்பதிகாரம் எவ்வளோ தேவையில்லைன்னு. அத்தனை பிள்ளைங்க அவ்வளவு காதலிகள் அவருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கணும். அதாவது இருபது நிமிஷத்தோட முடிச்சிக்கலாம். அதை ஒவ்வொரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, டைம் அதிகமாக இருக்குன்னு. நான் என்ன பண்ணுறதுன்னா அப்படியே ஃப்ளோவில் பேசுகிறது, இடையில கட் பண்ணாமல். நான் தொடர்ந்து வீடியோ பண்ணலான்னு தான் இருக்கேன். கொஞ்ச நாள் வீடியோ பண்ணல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இருக்கா ஷேர் பண்ணுங்கள். யாருமே வியூஸ் போகலன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ நானும் இந்த எம்ஏ ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் படித்தப்போ காலேஜ் ஃபீஸு ஹாஸ்டல் ஃபீஸெல்லாம் கட்டி தான் படிக்கிறோம். அதை கூட திருப்பி எடுக்க முடியாது போல இருக்குது. இல்லை, எனக்கு யூடியூப்லேருந்து பணம் வர்ற சமயத்தில் எனக்கு பிள்ளைங்கள்லாம் பெருசாகி பேர பிள்ளைங்களே வந்துடும். பேர பிள்ளைங்களுக்கு வந்து பொம்மை சாக்லேட்லாம் வாங்கி தர்றதுக்கு தான் காசு வரும் போல இருக்குது. அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து நம்ம ஊரில் எட்டு கோடி பேர் இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது, சொல்லிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். சும்மா பொழுதுபோக்கு தானே. அதாவது பொழுதுபோக்குனாலும் ஒரு நல்ல விஷயத்த பார்க்கலாம். எவ்வளோ நேரம் தான் ரீல்ஸ் பார்ப்பீங்க? நிறைய பாட்டு இருக்குது, நிறைய குட்டி குட்டியாக நிறைய விஷயம் இருக்குது, மெதுவாக படிக்கலாம். ஏன்னா அந்த ஸ்கூல் டைமில் நம்ம அதை சரியாக படிச்சிருக்க மாட்டோம், மற்ற சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு. ஸோ இதோட இன்றைக்கி வந்து இந்த அறிமுகம் தான் இன்றைக்கி. ஏன்னா நான் வந்து சரியாக ஒரு வார்த்தை ச அர்த்தம் தெரிலனாலும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கெஸ் பண்ணுறது பயம். நம்ம எதாவது தப்பாக சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, முதல்ல படித்தவங்களுக்கு கடுப்பாக இருக்கும். அப்புறம் என்னோடய கிளாஸ்மேட்ஸ்லாம் வந்து நீ கமெண்ட்டில் எழுதுவாங்க, சசிகலா நீ செஞ்சு நீ பேசுகிறது தப்பு அப்படின்னுவாங்க. அதனால் முடிஞ்ச வரை நான் சொல்கிறத கரெக்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்து இருபத்தோரு நிமிஷம் ஆகிடுச்சு. அடுத்து இன்னொரு வீடியோ பண்ணலான் இருக்கேன் இன்றைக்கி. இதுவரை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.